இப்ப நீங்க வந்து ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை ரொம்ப ஆவலா நான் பார்த்தேன். அஹ் ரெண்டு தலைப்புகளுக்கு கீழ் நீங்க பண்ண அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்பவும் ரொம்பவும் நல்லா இருந்தது. ஒரு மூன்று நாள் பயிற்சி அரங்குல இந்த அளவுக்கு உங்களால பொம்மலாட்டம் தூக்க முடியுது அப்படின்னா எதிர்காலத்துல ஒரு சிறந்த ஒரு பொம்மலாட்ட கலைஞர்களா நீங்க எல்லாம் உருவாவீங்க அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதுக்கு முழு முதற் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய ஆசான் கலைமாமணி தண்டபாணி ஐயா அவங்க மட்டும்தான். அவங்களோட முயற்சியால ஆஹ், எவ்வளவு பெரிய விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு. கலை பண்பாட்டுத்துறை அவங்களுக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. ஆஹ் இந்த பொம்மலாட்ட கலை பயணம் எனக்கு எப்படி தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பேசிக்கா ஒரு டீச்சர், ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்திட்டு இருக்கேன். இந்த பாடத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணணும் இல்லையா? நம்ம சும்மா போய் மொனாட்டனஸா பேசிக்கிட்டே இருந்தோம்னா நிறைய பேர் கவனிக்க மாட்டாங்க, பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அவங்கள வந்து அவங்களோட அட்டென்ஷன் வந்து கிராப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. அதோட வெளிப்பாடு தான் வந்து இந்த பொம்மலாட்டம். சரி, பாடத்தை பாடமா சும்மா பேசிக்கிட்டே இருக்காம நீங்க இப்ப ஸ்கிரீன்ல காமிச்சீங்கல்ல, நீரின் இன்றியமையாமை பத்தி பேசுனீங்க, ஆஹ் குடி போதையை எப்படி தடுக்கிறதுன்றத பத்தி பேசுனீங்க. அந்த மாதிரி பாடத்தை பொம்மலாட்டமா மாத்தனா எப்படி இருக்கும் அப்படின்றதான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமா. அதுல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சார் சொன்ன மாதிரி என்சிஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் எல்லாருக்குமே, தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் ஃப்ரேம் பண்ற ஒரு பெரிய இடம் அது நியூ டெல்லியில இருக்கு. அவங்க வந்து இப்ப அஹ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம எல்லாமே புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழே தான் போயிட்டு இருக்கோம். அதுல ஆர்ட் இன்டகிரேட்டட் பெடகாஜிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆர்ட் இன்டகிரேட்டட் பெடகாஜினா ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க செய்றீங்கல்ல தியேட்டர், இப்போ நம்ம பண்றது எல்லாமே தியேட்டர்னு சொல்லுவோம். பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் கீழே வருது நம்மளுக்கு. இதுல வந்து மியூசிக் இருக்கு, வோக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு, பப்பட்ரி இருக்கு, டான்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதை எல்லாத்தையும் கல்வி கூட இணைத்து கற்பிக்கிறது தான் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தோட ஒரு முக்கியமான ஒரு அஹ், வழியா இருக்கு. அதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ பொம்மலாட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்ப காலத்துல இருந்தே கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து நமக்கு பொம்மலாட்டம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிலப்பதிகாரத்திலே மரப்பாவை கூத்து அப்படின்றது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாவை கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம செஞ்சுட்டு இருந்தது தோல் பாவை கூத்து. அப்ப செஞ்சது மரங்களால பொம்மைகளை செஞ்சு கயிறு கொண்டு ஆட்டினாங்க. இதுக்கான சான்றுகள் பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியங்கள்ல எல்லா இடத்துலயுமே இருக்கு. திருவாசகம் நீங்க பார்த்திருப்பீங்க, திருவாசகத்துல இருக்கு, சிலப்பதிகாரத்துல இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நமக்கு பொம்மலாட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. சோ நம்ம பொம்மலாட்டம் இப்ப எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தோனேஷியால இருக்கு, வியட்நாம்ல இருக்கு, பர்மால இருக்கு, எல்லா இடத்துலயுமே பாலி மொழியில கூட இருக்கக்கூடிய புராணங்கள்ல பொம்மலாட்ட கலைகளுக்கான தரவுகள் இருக்கு அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க? எனக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்களா? எல்லாருமே வந்து கலையை கத்துக்கணும் அப்படின்னு வந்திருக்கீங்க, ஆனா உங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்? யாராவது ஒருத்தர் எனக்கு சொல்லுங்க. இவ்வளவு ஆர்வமா வந்திருக்கீங்கல்ல, உங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்?
நான் இந்த பொம்மலாட்டத்தை கற்று அதனூடாக ஒரு சமூக விழிப்புணர்வை, சமூகத்துக்கான ஒரு செய்தியை, சமூகத்தை மாற்ற விஷயங்களை முன்னெடுக்கிறது.
மிக சிறந்த நோக்கம் இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். ஆரம்ப காலகட்டங்கள்ல இப்ப நான் சொன்ன சிலப்பதிகாரம், புராணம் இந்த மாதிரி எல்லாம் தாண்டி நம்ம கூட சககாலத்துல சுதந்திர போராட்ட வீரர்கள் இததான் பயன்படுத்தினாங்கன்னு சொல்றாங்க. பொம்மலாட்டம் மூலம்தான் தேசப்பற்றையே உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாருமே வெவ்வேறு சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? வேற வேற சப்ஜெக்ட் இருப்பீங்க. ஹிஸ்டரியில ரைஸ் ஆஃப் நேஷனலிசம் இன் யூரோப்னு இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களோட நாட்டு பற்றை தூண்டுறதுக்காக என்ன பண்ணாங்க, கலை சார்பா, பழக்க வழக்கங்கள் சார்பா, நிறைய கவிதைகள் மூலமாவும் இந்த மாதிரியான கலைகள் மூலமாவும் தான் பாமர மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க. பெரிய படிச்சவங்க கிட்ட எல்லாம் நம்ம எப்படி வேணா போய் பேசிட்டு வந்துட முடியும். ஆனா நாட்டுல இருக்கக்கூடிய அடிமட்ட மக்களுக்கு இப்ப சார் சொன்னாங்க இல்லையா, விழிப்புணர்வு, அது போய் சேரணும்னா இந்த கலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாம இந்த கலை வந்து ரொம்பவும் அழியக்கூடிய நிலையில இருக்கு. அதனாலதான் உங்களை மாதிரியான இளைஞர்களை கூட்டு நம்ம அரசாங்கம் இந்த அளவுக்கு ஃபண்ட் ஒதுக்கி இந்த கலையை மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்கு போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. இப்ப நம்ம வந்தோம் மூணு நாள் நம்ம கத்துக்கிட்டோம், அப்படியே ஒரு ஜாலியா இருந்தோம் அப்படின்னு இல்லாம இங்க இருக்கிறவங்கள ஒரு பத்து பேரோ ஒரு இருபது பேரோ இல்ல ஒரு முப்பது பேரோ பெரிய பெரிய சாதனைகள் செய்யற மாதிரி இந்த பொம்மலாட்ட கலையை நீங்க வளர்த்தீங்கனாலே நீங்களும் கண்டிப்பா வேற லெவலுக்கு உயர்வீங்க. கலை உங்களை உங்களுக்கு சோறு போடுமா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா உங்களை சோறு ஊட்டவே ஊட்டாது. உங்களோட வேற பரிமாணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும். உங்களோட ஸ்ட்ரென்த் அது உங்ககிட்ட சொல்லும். நீங்க அது உள்ளார போங்களேன். இப்ப பொம்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க, உயிரற்ற பொருள் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த பொம்மைகள் உங்களுக்கு உயிர் வாழறதுக்கு ஒரு உயிர் சக்தியையே கொடுக்கும். அது எங்களுக்கு தான் கொடுத்துருக்கு, எங்க ஆசானுக்கு கொடுத்துட்டு இருக்கு, எனக்கு எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நாங்க நிறைய செய்யறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இன்னும் கேட்டீங்கன்னா பொம்மைகள்லாம் நாங்க தெய்வங்களா வணங்குறோம். ஏன்னா எங்களோட வேற லெவலான வளர்ச்சிக்கு அது உதவுது.
அஹ் இப்ப நான் வந்து ஒரு நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கேன்னா அதுக்கு காரணம் எனக்கு அந்த பொம்மை தான். அதை வச்சு நடத்தினதால தான் நான் வித்தியாசமா தெரிஞ்சேன். இப்ப அடுத்து நம்ம டெல்லிக்கு போயிருக்கோம்னா அதுக்கு காரணம் அந்த பொம்மைகள் தான். நம்மள நம்ம நினைப்போம் சின்ன என்ன சும்மா பெர்ஃபார்மன்ஸ் பண்றோம், கிடையவே கிடையாது. நம்மள வேற லெவலுக்கு அது இட்டுட்டு போகும். அதனால கண்டிப்பா நீங்கெல்லாம் அதை வந்து அஹ், ஏதோ வந்தோம் கத்துக்கிட்டோம் அப்படின்றது இல்லாம நிறைய பொம்மலாட்ட கலைஞர்கள் புதுச்சேரியிலிருந்து உருவாகி வெவ்வேறு மாநிலங்களுக்கு போய் பெரிய பெரிய புகழெல்லாம் சேர்க்கணும் அப்படின்றது தான் எங்களோட மிகப்பெரிய ஒரு ஆசை.